My V three Ads பத்தின ஒரு புது அப்டேட் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா My V three Ads பத்தின ஒரு ரிவ்யூ வீடியோ தாங்க. ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மக்கள் மத்தியில ஆதரவு பெற்ற ஒரு நிறுவனம் தான் My V three Ads. But அதே சமயத்துல இந்த நிறுவனத்துல நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறதுமே வந்து போயிட்டு இருக்குங்க. கேஸ் விஷயமா என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருக்குங்க. ஸோ இதை பத்தின அப்டேட்டும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். My we த்ரீயோட எதிர்காலம் எப்படி இருக்கும், பணம் போட்டவங்களுடைய நிலைமை இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். My we three வந்து கோயம்புத்தூரை மையப்படுத்தி தமிழ்நாட்டுல வந்துட்டு நூற்றி அறுபது இடங்கள்ல வந்து பிரான்ச் ஓபன் பண்ணி மிகப்பெரிய அளவுல வந்துட்டு கொடி கட்டி பறந்த ஒரு நிறுவனம் தான் My V three Ads company. இதோட எம்டி வந்துட்டு சக்தி ஆனந்தன் தான். ஸோ அவரால் தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான். இந்த ஒரு நிறுவனத்துல வந்துட்டு நிறைய மக்கள் வந்து சேர்ந்தாங்க. இதுல வந்துட்டு மக்களுக்கு நிறைய விதமான லாபங்கள் அப்படிங்கிறதுமே கிடைச்சதாகவும் சொல்றாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தமிழ்நாடு மட்டும் இல்லாம அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, அது மட்டும் இல்லாம இந்தியாவையும் தாண்டி இலங்கை அப்படின்னு சொல்லிட்டு அரேபிய நாடுகள், வளைகுடா நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர், இப்படி வெளிநாட்டுல இருந்தும் கூட நிறைய பேர் வந்து இந்த ஒரு நிறுவனத்துல உறுப்பினர்களா வந்து சேர்ந்தாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்களை கொண்ட ஒரு குடும்பமா வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்பதான் இந்த ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்படி அறுபத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட இந்த குடும்பம் உடைஞ்சு போயிடுச்சு. இந்த உடைச்சல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதனுடைய பேக்கப் நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இருபத்தி நாலுல பாத்தீங்க அப்படின்னா பிப்ரவரி மார்ச்லயே மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை வந்து கொண்டு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த கம்பெனியோட சூழ்நிலையை பத்தி நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ நிறைய பேர் வந்து யோசிச்சாங்க, நம்ம இதுல எப்படிதான் தாக்கு பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு அச்சத்துல வந்து இருந்தாங்க. ஏன்னா பல பேரும் இந்த நிறுவனத்துல நிறைய பேர் வந்துட்டு முதலீடு பண்ணியிருக்காங்க, பெரிய அமௌண்ட் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்களாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஹெர்பல் ப்ராடக்ட் வந்து கொடுத்து விற்கணும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு லட்சம் ரூபாய் நீங்க டெபாசிட் பண்ற மாதிரி இருந்தீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு டெபாசிட் வந்து அவங்க எடுத்துக்கல. அது வந்து அவங்களுக்கு கம்பெனி மூலமா ஒரு போனஸ் மாதிரி வந்து கொடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து உறுப்பினர் சேர்த்து விட்டேன், எனக்கு வந்து நஷ்டமாயிருச்சு, அப்படின்னு சொல்றதை விட நான் பெரிய அமௌண்ட்டை வந்து முதலீடு பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்றது, தாலி கொடியை வித்து நான் முதலீடு பண்ணியிருக்கேன், என் மனையை அடகு வச்சு நான் முதலீடு பண்ணியிருக்கேன், என்னுடைய நகையை வந்து பொதுத்துறை வங்கிகள்ல வந்து அடகு வச்சு நான் லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கேன், நாலு லட்சம் முதலீடு பண்ணியிருக்கேன், எட்டு லட்சம் முதலீடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. தாய்மார்கள், சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. இவங்களுக்கெல்லாம் எம் டி சக்தியானந்தன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, நான் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நான் ஜெயில அரெஸ்ட் ஆகி இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்துல இருக்கவங்க உங்களுக்கு வந்து பட்டுவாடா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. இந்த நம்பிக்கை நாயகன் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா வந்து இருக்கு. பட் இத பத்தியும் ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. இவர் வந்துட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்துலதான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. சோ மக்கள் போட்டிருக்கக்கூடிய பணத்துக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல விடிவு காலம் பொறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கரண்ட் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினொன்று லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வந்து கரண்ட் மெம்பர்ஸா வந்து இருக்காங்க. இதுல வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூட இன்னும் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வரல. சோ கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த my V three ஆட்ஸோட பிரச்சனை வந்துட்டு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சருடைய காதுக்கும் வந்து போயிருக்கு. அவர் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூப்பிட்டு இந்த பிரச்சனையை வந்து எவ்வளோ சீக்கிரமா தீர்த்து வைக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து வச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. இன்னும் சொல்ல போனா தேர்தல் ஒரு பக்கம் நமக்கு அடுத்த வருஷம் நமக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னாலும் தேர்தலுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உள்ளம் படைச்ச எல்லாருமே கேட்கிற கேள்வி அதுதான். My V three குடும்பம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியக்குறியாதான் இருக்கு. இப்போ நிறைய பேரோட மனசுல என்ன இருக்கு அப்படின்னா, நம்மளோட பணம் திரும்ப கிடைச்சிருமா அப்படின்னு தான் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலோட இருக்காங்க. Because அவங்க இவ்வளோ ஒரு கஷ்டத்துல வந்து அந்த பணம் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ அது இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ கஷ்டத்துல இருப்பாங்க. பட் இதுக்கு ஒரு முடிவு வந்து இருக்குங்க. அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய பணம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறதா தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஒரு சில மக்கள் வந்து my V three ads நிறுவனத்துக்கு எதிராக வந்து செயல்பட்டாலும் நிறைய பேர் வந்து my V three ads கம்பெனிக்கு ஆதரவா வந்து இருக்காங்க, ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. நிறைய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, my V three ads கம்பெனிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அவர் வந்துட்டு கம்பெனியை வந்து திரும்ப இயக்க முடியாது, அந்த கம்பெனி நிரந்தரம் மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். ஸோ நாங்கள் அவருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னும் இருக்காங்க. அண்ட் ஒரு சில தரப்பினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களோட பணம் வந்து திரும்ப வேணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. கம்பெனி வந்துட்டு எப்படியாவது வெளியே வந்துடணும், எப்படியாச்சும் திரும்ப வரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நெக்ஸ்ட் ஏதாச்சும் புது அப்டேட் வருது அப்படின்னா அதையும் நம்ம சேனலில் வீடியோவாக போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம்.